சத்யாவை பற்றின உண்மைகள் எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்களை லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சத்யா பற்றின உண்மைகள் வந்து வெளியே வந்தாதான் அவரோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது அவங்க அக்காவான மீனாவுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து மேலதான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. முத்துவும் பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்ல போறது கிடையாது. ஒருவேளை பிரச்சனை வந்துருமோ, அவனோட படிப்பு பாலா போயிருமோ, வீட்டில் வந்து ஸ்டடியை நிப்பாட்டிடுவாங்களோ, பழையபடி பார்த்தீங்கன்னா அவன் வந்து உருப்படாமல் போயிடுவானோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு கட்டத்தில் எப்படினாலும் மீனாவுக்கு தெரிய வரும்னு வைங்களேன். ஆனா அது வரைக்கும் இந்த உண்மையை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றதுல முத்து ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கிறாரு. ஆனா சத்யா வந்து அப்படி கிடையாது. அதற்கு பதில் அவன் என்ன பண்றான் அப்படின்னா ரொம்ப திமிரு, உன்னால முடிஞ்சா காமிச்சுக்கோ, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, என்ன எங்க அக்கா அம்மா அப்புறம் தங்கச்சி இவங்க தான் வருத்தப்படுவாங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஆனா என்ன அப்படின்னா இந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் நான் தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அது உடஞ்சு போயிரும், அது ஒன்னாலதான் உடையும், அவங்க நம்பிக்கை மொத்தமா காலியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி பாத்தீங்கன்னா முத்துவையும் வெளியே சொல்ல விடாம அவன் தடுத்து வச்சிருக்கான். ஆனா அதையும் மீறி முத்து வெளியே சொன்னாதான் அவனோட உண்மையான முகம் என்ன, அவனை பத்தின விஷயங்கள் எல்லாமே தெரிய வரும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவன் ஏதோ யோக்கியன், மத்த எல்லாரும் அயோக்கியன் மாதிரி தான் இருப்பான். சரி, இப்ப முத்து வந்து அவனை தண்டிக்காம விடுறாரு அல்லது வீட்டுல போட்டு கொடுக்காம இருக்கிறாரு அப்படின்னா இவன் திருப்பி அதே வேலையை செய்யாம இருப்பான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா செய்ய தான் போறான். அது முத்து பார்க்க தான் போறாரு. ஒருவேளை சத்யா மேல முத்துவுக்கு அக்கறை இருந்தது அப்படின்னா முதல் வேலையா இந்த விஷயத்த வீட்டுல சொல்லியிருந்திருக்கணும், அப்படி இல்லையா போலீஸ்லயாவது சொல்லியிருந்திருக்கணும், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிருக்கணும். ஆனா பாத்தீங்கன்னா முத்து அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணல. காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனா. மீனாவும் வந்து அவன் தான் படிச்சு இந்த குடும்பத்தையே நிப்பாட்டுவான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி எல்லாருமே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா சத்யாவால நம்ம குடும்பம் முன்னேறிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையை நம்ம பொய்யாக்க கூடாது அப்படின்னு சொல்லி தான் முத்து வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த விஷயங்கள் வந்து என்னைக்குமே இந்த உண்மை வந்து மறைக்கக்கூடிய உண்மைகள் கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் வெளியே தெரிய போறது. கண்டிப்பா அது தெரிய வரும்போது பாத்தீங்கன்னா முத்துவோட உண்மையான மனசு என்ன, அவர் ஏன் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லல, அவனை எதற்காக அடிச்சாரு அப்படின்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும். சரி, இப்ப வரைக்கும் அதாவது இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு என்டர்டைன்மெண்டா தான் போயிருந்தது. நீங்களே பார்த்திருப்பீங்க. சொல்ற மாதிரி பெருசா எந்த ஒரு சம்பவம் நடக்கல. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஃபன்னா தான் போச்சு. லாஸ்டா நாளை அப்படின்னு போட்டு என்ன விஷயம் காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, இப்போ நம்ம விஜயா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து மீனா கிட்ட வந்து விஷயத்த சொல்றான் ரவி, ஆனா என்கிட்ட சில விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறான். அப்படி என்ன விஷயம் இருக்குது? ரவி போய் எதற்காக மேல படுத்தான், மனோஜ் எதற்காக மேல போய் படுத்தான், முத்து எப்பயும் படுப்பான், அது அவனோட தலைவிதி, அது அப்படிதான் இருக்கும், அதை மாத்த முடியாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எதற்காக போனாங்க, அப்படி என்னதான் இவங்களுக்குள்ள பிரச்சனை, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுதான் விஜயா வந்து குற்றச்சாட்டா யார்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏமா சின்ன சிறுசுங்க, தயவு செஞ்சு அவங்க விஷயத்த தலையிடாத, அவங்கள நிம்மதியா வாழ விடு அப்படின்னு சொல்லி அவர் எவ்வளவோ சொல்றாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா தன்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் வரணும், தன்கிட்ட தான் எதுவா இருந்தாலும் முதல்ல வரணும், அதே மாதிரி மீனா கிட்ட எந்த ஒரு விஷயம் போயிடக்கூடாது அப்படின்றதுல விஜயா ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. சோ எது எப்படியுங்க ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. முத்துவை பத்தின விஷயங்கள் வெளியே தெரிஞ்சுச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் வந்து தேவையில்லாம ஒரு கெட்ட பேர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து எவ்வளவு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்கள் தான் அவர் மேல வீண் பழி தான் அவர் சுமந்துகிட்டு இருக்காரு. இதெல்லாம் அடிச்சு நொறுக்கணும் அப்படின்னா நிச்சயமா முத்து மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே தெரிய வந்தாதான் ரொம்பவே நல்லா இருக்கும். Thank you for வாட்சிங்.